கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. 23/1/2025 ஆகிய அந்த நன்னாளுக்காக நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நன்றி நிறைந்த இதயத்தோடு துதிக்கின்றேன். அதே பரிசுத்த திருநாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய வேத தியானத்திற்கான வேத பகுதி 11 முதல் 13 வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கலியாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, சிநேகிதனே, நீ கலியாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றான்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அழைக்கப்பட்ட அனைவருக்கும் கல்யாண வஸ்திரம் கொடுக்கப்பட்டது. இந்த முதலாம் வசனத்திலிருந்து இந்த உவமையை கர்த்தர் சொல்லுகிறார். பரலோகராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாக இருக்கிறது என்று சொல்லி. அப்ப இந்த ராஜா பாருங்க, அழைக்கப்பட்ட எல்லாரையும் சும்மா அழைக்கல, கல்யாண வஸ்திரத்தை கொடுத்து தான் அழைக்கிறாரு. அழைக்கப்பட்டவர்கள் அசட்டை பண்ணுகிறார்கள். ஏன்னா ஒருத்தன் வியாபாரத்துக்கு போயிட்டான், ஒருத்தன் வயலுக்கு போயிட்டான். ஒரு சிலர் என்ன செஞ்சுறாங்க, அழைக்கிறதற்கு அனுப்பப்பட்டவர்களை கொலை செஞ்சிடறாங்க. இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், அவர்கள் ராஜாவை மாத்திரம், அழைத்தவரை மாத்திரம் அசட்டை பண்ணவில்லை, அழைத்தவர் கொடுத்த கல்யாண வஸ்திரத்தையும் அசட்டை பண்ணினார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உடனே ராஜா என்ன செய்றாரு, வழி சந்தைகளில் காணப்படுகிற யாவரையும் போய் அழைச்சிட்டு வான்னு சொல்லும்போது அவர்களுக்கும் இந்த கல்யாண வஸ்திரம் கொடுக்கப்பட்டு தான் அழைக்கிறார். எடுத்து வாசிங்களேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்கள் இப்படியாய் சொல்லுது.
நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல், நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவுமில்லை என்றும் சொல்லுகிறபடியால் நான் நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படி நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும் நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டுமென்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன்.
ஆண்டவர் என்ன சொல்றாரு, வெண் வஸ்திரத்தை என்கிட்ட வாங்கிக்கோ. அப்ப தேவன் அழைக்கும் போதே வெண் வஸ்திரத்தை கொடுக்கிறார் பாருங்களேன். இந்த வெண் வஸ்திரத்தில் கரைபடாதபடிக்கு என்ன செய்யணுமா, ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்திலே தோய்த்து வெளுத்து கொள்ள வேண்டும். அதையும் வெளிப்படுத்தின விசேஷத்திலேயே தான் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன்.
ஆமென். பாருங்க, அங்கே போன பிற்பாடு, அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு போன பிற்பாடு வேற ஒரு வெண் வஸ்திரம் கொடுக்கப்படுகிறது பாருங்க. அப்போ ஒரு ரட்சிக்கப்பட்டவனுடைய வாழ்க்கையில இந்த வெண்வஸ்திரம் தொடர்ந்து பிரயாணம் பண்ணி கொண்டே இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி என்றால் ஏன் அந்த மனுஷன் கல்யாண வஸ்திரம் இல்லாமல் பரலோக ராஜ்யத்துக்கு வந்தான்? எப்படி வந்தான்? பரலோக ராஜ்யம் என்பது it's open to all. அது எல்லாருக்கும் பொதுவானது, எல்லாருக்கும் திறந்தே தான் இருக்கிறது. But eligible one can enter into the kingdom of heaven. அந்த தகுதி இல்லாமல் ஒருவனும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. அப்போ அவன் ஏன் அந்த வஸ்திரத்தை கொண்டு வரவில்லை? வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
இதோ திருடனைப் போல் வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான்.
வஸ்திரங்கள் காத்து கொள்ளப்பட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் வஸ்திரத்தை கொடுத்து தான் அழைக்கிறார். அந்த வஸ்திரம் கடைசி வரைக்கும் காத்து கொள்ளப்பட வேண்டும். அந்த வஸ்திரம் என்ன? வாசிப்போமே. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 61ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார்.
Praise the Lord, hallelujah. வஸ்திரம் என்பது ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு அணிந்து கொள்ளுகிற எனக்கு நகை, ரட்சிப்பு கொடுத்தவருக்கு அது ஆபரணமா? பாருங்களேன். மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். அல்லேலூயா. அவர் எனக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்துவது அவருக்கு ஆபரணமா இருக்குதான், அது எனக்கு நகையா இருக்குதான் பாருங்களேன். அல்லேலூயா. எவ்வளவு நல்ல தேவன் பாருங்களேன். ஆகையினால பிரியமானவர்களே, இந்த கால வேளையில கர்த்தர் நமக்கு சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், நான் உனக்கு கொடுத்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை காத்துக்கொள், என்னுடைய இரத்தத்திலே தோய்த்து தோய்த்து அதை எப்பொழுதும் வெண்மையாக்கிக்கொள். இரத்தம் என்பது என்னங்க? உயிர். உயிர் என்பது என்னங்க? வசனம். என் வசனமே ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறது என்று சொல்லி யோவான் 6ஆம் அதிகாரம் 63ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆகையினாலே பிரியமானவர்களே, வஸ்திரத்தை காத்துக்கொள்வோம் அவர் வரும் வரைக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மகா இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல தகப்பனே, இந்த கால வேளையிலே கற்றுக்கொள்ளுகிறவர்கள் போல் எங்களை அமர வைத்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற உம்முடைய தயவுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நாங்கள் உம்மிடத்திலே கற்றுக்கொள்ளுகிறதையும் பெற்றுக்கொள்ளுகிறதையும் எங்கள் ரட்சிப்பை காத்துக்கொள்வதற்கு நாங்கள் பயன்படுத்த கர்த்தர் எங்களுக்கு நல்ல ஞானத்தை கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. உம்முடைய அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே பிதாவே, ஆமென்.